இறை அடியார்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான நல்ல வாய்ப்பு, நல்ல செய்தி என்னவென்றால், நாம் திரு அண்ணாமலையை பற்றி, திரு அருணாச்சலேஸ்வரரை பற்றி குறைந்தது முப்பத்தி மூன்று வருடங்களாக நமது அகஸ்திய விஜயம் என்கின்ற அற்புதமான ஆன்மீக மாத இதழ் மற்றும் சிறிய புத்தக வடிவிலும், ஏன் நமது வாத்தியாருடைய சொற்பொழிவிலும் திரு அண்ணாமலையினுடைய ஒவ்வொரு லிங்கம், எட்டு திசைகளில் உள்ள லிங்கத்தினுடைய பற்றியும், எட்டு பக்கங்களில் உள்ள ருத்ரபாதம் மற்றும் மலை தரிசனம், இவைகளையெல்லாம் சொல்லும் பொழுது நீங்கள் ஆயிரம் கோடி சித்துக்கள் தெரிந்து இருந்தாலும் அண்ணாமலையை புரிந்து கொள்வது மிக மிக கடினம்டா. ஏனென்றால் சித்தர்கள் பெரும் கும்பமேளாவை விட கூட்டம் கூட்டம் கூட்டமாக சதா சர்வ காலமும் எந்த நேரமும் இரவு பகல் நேரம் பார்க்காமல் பல லோகங்களிலிருந்து, இந்த பூமி மட்டுமல்ல பல கோடி லோகங்களிலிருந்து ஒரு சித்தருடைய தலைமையிலே அப்படி அவருடைய பரிவார சீடர்களுடன் தினமும் கிரிவலம் வருகின்ற அற்புதமான மகா புண்ணிய பூமிதான் இந்த திருவண்ணாமலை. அப்படி வரும்போது அவரவர்கள் செய்த புண்ணியத்திற்கு, தர்மத்திற்கு, தானத்திற்கு ஏற்ற வகையிலே அவர்கள் அந்த தரிசனத்தையும் பல உருவங்களிலே, மனிதனைப் போல, பெரும் பணக்காரனைப் போல, ஒரு பசுவைப் போல பலவிதமான காட்சிகளை கொடுத்து அவர்களை ஆசீர்வதிக்கின்றார்கள். இதை உணர்ந்தவர்கள் கோடியில் ஒருவர் கூட கிடையாது. ஆனால் இப்பொழுதெல்லாம் காவி வேஷ்டி, ஜடாமுடி, ருத்ராட்ச கொட்டை இவைகளெல்லாம் போட்டுக்கொண்டு தான் ஒரு சித்தன் என்கின்றதை வெளிப்படையாகவே சொல்லிவிடுகின்றார்கள். ஏனென்றால் ரிஷி மூலம் நதி மூலம் தெரிந்து கொள்ளவே முடியாது, தெரிந்து கொள்ள ஆசைப்படக்கூடாது. இவர்களெல்லாம் கண்டவர் விண்டிலார், விண்டிலர் கண்டிலார் என்று சொல்வார்கள். சித்தனை சித்தனே அறிவான், பாம்பின்கால் பாம்பு அறியும். அப்படியெல்லாம் சிறு வயது முதல் மிகவும் ஒரு பணிவுடன் பணிவன்புடன் பல சோதனைகளிடம் இருந்து இடியாப்ப சித்தர் என்கின்ற அடி முன் நுனி தெரியாத அப்படிப்பட்ட எங்கிருந்து எப்படி எந்த ரூபம் எந்த காலத்தில் எங்கிருந்து வந்தார் என்று தெரியாத ஒரு அவ அப்படிப்பட்ட பெயரை தாங்கிய இடியாப்ப சித்தரிடம் குருகுலம் வாசம் பயின்று தான் பயின்றவற்றை அன்று முதல் எல்லோருக்கும் எடுத்து சொல்லி சிறு வயது முதல் சாதாரணமாக ஒரு ஏழு வயதிலிருந்து ஆரம்பித்து பனிரெண்டு வயதுக்குள் அவர் பட்டத்திற்கு வந்து விட்டார் என்றால் அந்த பாரத பூமியை நான்கு முறை நடந்து வந்திருக்கின்றார். திருவண்ணாமலையினுடைய ஒவ்வொரு இன்ச்சுக்கும் மலை தரிசனம், அதனுடைய பலாபலன்கள் என்ன என்ன என்ன, இந்த உலகமே திரண்டு வரும்டா, அந்த மாதிரியான ஒரு காலம் இந்த திருவண்ணாமலைக்கெல்லாம் வரப்போகின்றது என்று சொல்லும்போது நாங்கள்லாம் வேடிக்கையாக ஏதோ சொல்லுகின்றார் என்று நினைத்தோம். என்று அப்படி அல்ல. அதைவிட எங்கெங்கிருந்தோ எந்தெந்த மாநிலங்களிலிருந்தோ பக்தர்கள் பிரார்த்தனை வேண்டுதல் அத்தனையும் வைத்து கொண்டு திருவண்ணாமலையிலே முழுமையாக வந்து இருக்கின்றார்கள். காரணம் ஏனென்றால் குரு அருகில் இருக்கும்போது அவனுடைய அருமை தெரியாது. குரு தன்னை விட்டு நகரும் பொழுது அப்பொழுது தேடி பிடிப்பார்கள். அப்படித்தான் பாரத போரிலே இந்த சூதாட்டத்தின் ஒரு கதையில் எடுத்துக்கொண்டால் துரியோதனன் அந்த அர்ஜுனனை சூதாட்டத்துக்கு கூப்பிடும் பொழுது அவன் வல்லவன், துரியோதனன் வல்லவன், எனக்கு பதிலாக எனது மாமா இதில் இறங்குவார் என்றான். நடந்தது சூதாட்டம். அர்ஜுனன் நின்றான். என்ன, தர்மர் சூதாட்டத்தில் இறங்கினார். ஆனால் தர்மர் என்ன ஒரு கண்டிஷன் போட்டார்? இங்கேதான் நம்ம க கவனமாக கேட்க வேண்டும். இந்த விளையாட்டுக்கு யாருக்கு தெரிஞ்சாலும் தெரியலாம், கிருஷ்ணனுக்கு மட்டும் தெரியக்கூடாதுப்பா அப்படின்ட்டார். விதி அங்கே உள்ளே புகுந்து விட்டது. நலனை எப்படி சனீஸ்வர பகவான் பிடித்ததோ விதி புகுந்து விட்டது. எல்லாத்தையும் இழந்தான், நாட்டை நகரத்தை இழந்தான். பஞ்சபாண்டவர்கள் தெருவில் நின்னார்கள். ஆனால் கடைசியிலே அந்த கிருஷ்ணனுடைய திருப்பாதத்திலேயே இருந்தவன் ஒரு பரம சிஷ்யன், உங்களுக்கெல்லாம் பேர் தெரியும். கிருஷ்ணர் இந்த பூலோகத்தை விட்டு கிளம்பும் போது கேட்டாராம், நீ என்னுடைய இருக்க, நீ இதுவரையும் எதுவும் கேட்கல, உனக்கு என்ன வேணாலும் சொல்லு நான் தரேன் அப்படிங்கிறார். எனக்கு ஒன்றும் வேண்டாம், நீ இருந்தாலே போதும், சும்மா கேளு, சும்மா கேளு, நான் உனக்கு ஏதாவது செஞ்சுட்டு தான் போகணும், நான் புறப்பட வேண்டிய காலம் வந்து விட்டு என்று பரமாத்மாவே கேட்கும்போது, நான் கேட்கின்ற கேள்விக்கு நீ பதில் சொல்லு கிருஷ்ணா அப்படிங்கிறார். சொல்லு, என்ன கேட்குற? நீ நினைச்சா அந்த பாரத போரை நிறுத்திருக்கலாம்ல. அப்படியா? ஆமா. எப்படி நிறுத்திருக்கலாங்களே? நீ ஆரம்பத்திலே தடுத்து நிறுத்திருக்கலாமே. அப்பொழுது கிருஷ்ணர் சொன்னார், நான் என்ன வேண்டாம் நான் சொன்னேன், அவர்கள் என்னை அழைக்கவில்லை. அவன் துரியோதனன் சகுனியை சேர்த்து கொண்டான், மாமா ஆடட்டும் என்று சொன்னான். இங்கே பஞ்ச பாண்டவர்களிலே அர்ஜுனன் தர்மரை இறக்கிவிட்டான். தர்மர் ஒரு கண்டிஷன் போட்டார். ஆனாலும் நீ தடுத்து நிறுத்திருக்கலாமே கிருஷ்ணா, எப்படி வேணாலும் நிறுத்திருக்கலாமேன்னு கேட்கும்போது, நான் அந்த ஆடுகின்ற இடத்தினுடைய அந்த கதவு அருகிலேயே நின்று கொண்டுதான் இருந்தேன், கூப்பிடுவார்கள் என்று. ஆனால் தர்மர் உரைத்தார், யாருக்கு தெரிஞ்சாலும் தெரியட்டும், கிருஷ்ணனுக்கு தெரியக்கூடாது, நம்ம ஆடி முடிச்சிருவோம்னார். என்னுடைய வேலை முடிந்து விட்டது, நான் என்ன செய்வது, இதில் நடக்க வேண்டியது என்ன இருக்கிறது என்று சொல்லு என்று கேட்டார். அப்படி நமது வாத்தியார் இருக்கும் பொழுது எத்தனையோ விதத்தை கேட்டதெல்லாம் சொல்லிக் கொடுத்து பல அடியார்களை தயார் செய்து அதை எல்லோருக்கும் சொல்லுங்கள், பரப்புங்கள், ப சொல்லுங்க, சொல்லிக்கொண்டே இருங்கள். எதிர்காலத்திலே திருவண்ணாமலையிலே ஒரு அடி நிலம் கூட நிற்பதற்கு கிடைக்காதடா, அந்த அளவுக்கு கூட்டம் வரும் என்று சொல்லும்போது நக்கலாக கிண்டலாக கேலியாக சிரித்தவர்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக ஓடுகின்றது. காரணம், அப்படி ஒரு யாரெல்லாம் அருகில் இருந்தார்களோ தொலைவில் சென்று விட்டார்கள், யார் தொலைவில் இருந்தார்களோ அருகில் வந்து விட்டார்கள். இதுதான் சித்தனுடைய லீலை. திருவண்ணாமலையிலே எதிர்வரும் சந்திர கிரகணம் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். சந்திர கிரகணத்தில் அன்று நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? நீங்கள் எப்பொழுதுமே திருவண்ணாமலையிலே குறிப்பாக ரெட்ட பிள்ளையார் இருந்து ஆரம்பித்து கிரிவலம் வந்து பூதநாராயண பெருமாள் கிட்ட முடிப்பீங்க. அதை பற்றியெல்லாம் பேச்சு கிடையாது. அதுபோல நீங்கள் வந்து இப்போ என்ன செய்யணும், ரெட்ட பிள்ளையார்லேருந்து ஆரம்பித்து இடம் வலமாக ஆன்டி கிளாக்வைஸ் அப்பிரதட்சணமாக வாருங்கள். சந்திர கிரகணத்தும் பொழுது நீங்கள் செய்கின்ற தான தர்மங்கள் அளவற்ற புண்ணியத்தையும் பலனையும் தந்து பல கோடி பித்ரு சாபங்களையும் போக்குகின்ற சந்திர கிரகணம் தொடர்ந்து மாலைய பட்சத்தினுடைய பிரதமை திதியும் அன்றே அங்கே நீங்கள் ஆரம்பித்து விடலாம். ஆனால் ஒரு தினமும் ஏதானும் ஒரு காரியம் செய்யணும் சார், தினமும் ஒரு அன்னதானம் பண்ணணும், அதற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்களே என்று எத்தனையோ பேர் கேட்டிருக்கின்றீர்கள். அந்த வாய்ப்பை இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் சரி, நட்சத்திரமே தெரியாமல் இருக்க இருக்கின்றவர்களுக்கும் சரி, இந்த திருவண்ணாமலை லோபமாதா அகஸ்தியர் ஆசிரமத்திலே சர்க்குரு ஸ்ரீ வெங்கட அபிராமலிங்கம் வாத்தியாருடைய ஜீவ சமாதியிலே அதை சுற்றி இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு பக்தர்கள் தரிசனத்திற்கு நித்திய அபிஷேகம் அன்னதானம் செய்வதற்காக எல்லோருக்கும் ஒத்து வருவதற்காக கால கிரமத்திற்கு ஏற்றவாறு ஒவ்வொருவரும் ஒரு வருடத்திற்கு, அதாவது பனிரெண்டு மாதத்திற்கு சேர்த்தாற்போல் ஒரே தடவை இல்லை என்றால் இருமுறை ஒரு நாளைக்கு ஒரு அன்னதானம், அந்தந்த நட்சத்திரத்திற்கான அபிஷேகம் செய்து ஒரு அன்னதானம் செய்வதற்கு சுமார் நாங்கள் ஒரு ஐநூற்றி ஒரு ரூபாய் நன்கொடையாக வாங்குகிறோம். இதில் என்ன பொருள் செலவுதான், செய்கின்ற ஆட்களுக்கு கூலி கிடையாது. நீங்கள் கொடுக்கின்ற பிரசாதத்தை நீங்களே வந்து இருந்து உங்களுடைய திருக்கரங்களால் உங்களுடைய கைகளால் நீங்கள் அன்னதானம் செய்யலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு வசதிகள் செய்துபடும் செய்யப்பட்டு விட்டது. நான் கொடுத்துள்ள கியூஆர் கோடு மற்றும் வங்கி விவரம் அவற்றையெல்லாம் நாம் கொடுத்திருக்கின்றோம். இமெயில் ஐடி எல்லாவற்றையும் விவரமாக உங்களுக்கு இது வந்து ஒரு தொண்டு நிறுவனம் என்று சொல்லுவாங்களே, ட்ரஸ்ட் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்குறோம். இதில் நீங்கள் உங்களுடைய தொகையை அனுப்பி நீங்கள் எல்லாம் பயன்பட வேண்டும். ஏனென்றால் இந்த மாலைய பட்சத்தில் நீங்கள் செய்கின்ற தான தர்மங்களுக்கு ஈடு இணை கிடையாது. அப்படி பித்திருக்கள் லோகத்திலிருந்து சகல லோகத்திலிருந்து பித்திருக்களை பூமியில் இறக்கி பதினைந்து நாளும் கொண்டாட்டம் குதூகலம் என்று சொல்வோமே, அதை போல அந்த பித்திருக்களுக்கு யார் யாரெல்லாம் தான தர்மங்கள் செய்து தர்ப்பணங்கள் நித்திய தர்ப்பணம் செய்து அன்னதானம் செய்கின்றார்களோ, முதலில் ஆரோக்கியம், ஹெல்த்து, வியாதியே இருக்காது. ரெண்டாவது கஷ்டமே இருக்காது, ஒருத்தர்கிட்ட கையேந்த நிலைமை வராது. எந்த காலத்திலும் ஒரு வழித்துணை என்கின்ற மனிதனை நம்பி வாழ்கின்ற ஒரு அவல நிலை வராது. எந்த தொழிலிலும் ஏமாற்றம் வராது. தொழில் பொங்கி வழியும். அள்ளி வழங்குங்கள். தர்மம் கொடுக்க கொடுக்க எப்படி ஊற்று நீர் ஊறிக்கொண்டே எடுக்க எடுக்க சுரந்து கொண்டே இருக்கின்றதோ, திருவண்ணாமலையில் ஒன்று போட்டால் ஒரு கோடி. நாம் திருப்பதியிலே பெருமாளுக்கு வேண்டுகிறோம், ஒரு உண்டியலிலே சிறு காணிக்கை போடுகின்றோம். நாம் வேண்டியது நடந்ததுக்கு பிறகு போடுகின்றோம். எனக்கு இவ்வளவு வந்தோன்னு நான் போடுறேன். அதை விட கோடி கோடி கோடியாக செல்வம் என்ன, வீடு வாசல் பங்களான்னு மற்றும் இவைகள்லாம் பாதுகாப்புடன் உங்களுக்கு நிரந்தரமாக தலைமுறை தலைமுறையாக உங்கள் குடும்பத்தை காக்கும். இப்படி தர்மம் தர்மோ தர்ம தர்மோதி ரட்சகா ஓடியிட்ட பிச்சையும் உந்து செய்த அன்னமும் சாடி விட்ட குதிரை போல தர்மம் வந்து காக்குமே. அண்ணாமலையில நீங்க ஒரு படி அரிசி அன்னதானம் பண்ணால் ஒரு முட்டை அரிசியில் செய்த அன்னதானத்தினுடைய பலன் கிடைக்கின்றது. அந்த பூமியிலே இந்த உலகத்திலே வேறு எங்கும் கிடைக்காத ஒரு அற்புதமான மகிமை. ஒரு படி அரிசியில நம்ம வாழ்ந்து போயிடலாம். ஆகையினால இன்னைக்கே இப்பொழுதே நான் கொடுத்துள்ள கியூஆர் கோடில் நீங்கள் தொடர்பு கொண்டு பணத்தை அனுப்பி உங்களது பெயரை பதிவு செய்து அவர்களுக்கு இந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பெயர், தேவை என்றால் நட்சத்திரம், விவரங்களை எல்லாம் அனுப்பி தக்க ரசீதும் உங்கள் பெயர் போட்டு கொடுக்கப்படும். ஆகையினால் இதில் எந்த விதமான கலக்கமோ சந்தேகமோ வேண்டாம். நமது அடியார்கள் அல்லாமல் இந்த யூடியூப் பார்க்கின்ற அத்தனை பேரும் இதை பல பேருக்கும் சொல்வது கர்ண மகாராஜா செய்தது போல அதோ அங்கே தர்மம் செய்கின்றாள் என்று சொல்லுங்கள். இப்படி சிவசக்தி ஐக்கிய சொரூப தரிசனத்துக்கு நேர ஏன் நம்முடைய ஆசிரமம் வந்தது? இந்த உலகத்திலே எதிர்காலத்திலே குடும்பத்திலே பல பிரிவினைகள், சண்டை சச்சரவுகள் இப்படி பிரிந்து போகின்ற நிலை வர இருக்கின்றது. ஆகினால் இறைவன் பிரியாத ஒரு நிலையாக பார்வதி பரமேஸ்வரனாக சோமாஸ்கந்த தரிசனமாக இப்படி இருக்கின்ற அந்த முகடுதான் சிவசக்தி ஐக்கிய சொரூப தரிசனத்திற்கு நேரே நமது ஆசிரமமானது அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆசிரமத்திற்கு பல கோடி ரகசியங்கள் இருக்கின்றது. ஒரு ஆசிரமம் அமைப்பது என்றால் ஒரு சித்த பரமாத்மா வந்து அமைத்து கொடுத்ததென்றால் அந்த ஆசிரமத்திற்கு கீழே எத்தனை லோகங்கள் இருக்கின்றது என்பது யாருக்கும் தெரியாது. எங்களது ஆசிரமத்தை ஒரே ஒரு முறை வலம் வந்தாலே போதும், திருவண்ணாமலை கிரிவலம் வந்து, அதுக்காக திருவண்ணாமலை கிரிவலம் வராமல் இருந்துடாதீங்க. ஆனாலும் இதை பற்றி நாம் விளக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் இன்றைக்கு பல மாநிலங்களிலிருந்து பொங்கி வருகின்றார்கள், பெருகி வருகின்றார்கள். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள், வயதானவர்கள், தள்ளாதவர்களாம். இவர்கள் இங்கே வந்து முடியாத நேரத்திற்கு உதவிகள், சாப்பாட்டுக்கு, தங்குவதற்கு, பசியாறுவதற்கு, இந்த மாதிரி நேரங்களிலே உங்களுக்கு உதவியும் செய்வார்கள். ஆகினால் முன் அனுமதி நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி நீங்கள் விசாரித்து கொண்டு நீங்கள் வருவது நல்லது. இந்த அகஸ்தியர் ஆசிரமத்தினுடைய இந்த நிர்மாணம் செய்யும் பொழுது இப்படியெல்லாம் இங்கே இதெல்லாம் நடக்கும் என்று சொல்லி செய்தார். இப்படிப்பட்ட அற்புதமான அபூர்வமான சகல கோடி சக்திகள் கொண்ட சிவசக்தி ஐக்கிய சொரூப தரிசனத்துக்கு நேர நீங்கள் செய்கின்ற தானமும் தர்மமும், உதாரணமாக இன்று பூராட நட்சத்திரம், இந்த பூராட நட்சத்திர லிங்கத்திற்கு அபிஷேகம் நடக்கும், அன்னதானம் நடைபெறும். ஆகையினால் நாங்கள் வந்து செய்யலாம் ஐயா, எங்கள் கையால் நீங்கள் செய்யலாம், உங்கள் கையாலேயே செய்யப்படும். அவர்கள் தயாரித்து இறைவனுக்கு பிரசாதத்தை நைவேத்தியம் பண்ணி உங்களிடம் கொடுத்து விடுவார்கள். ஆகினால் ஒரு நாளைக்கு ஒரு குறைந்தது பத்து பேர் சேருங்க, நூறு பேர் சேருங்க. ஏனென்றால் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுடைய பெயரில் அங்கே நடந்துவிடும். அன்றைக்கு நடந்த நிகழ்ச்சிகள் வாட்ஸ்அப்பில் போட்டோ போட நான் போட சொல்கிறேன். நீங்கள் தைரியமாக இந்த மாலைய பட்சத்தை பெரும் விழா விழாவாக, கும்ப மேளாவாக, மகாமகத்தை போல நீங்கள் குதூகலமாக கொண்டாடுங்கள். காரணம், சந்திர கிரகணம் வருகிறது, பெருவிதமான சோதனைகள், சனீஸ்வர பகவான் வக்கரகதியில் இருக்கின்றது. எந்த கிரகமானாக இருந்தால் கிரகமாக இருந்தாலும் திருவண்ணாமலையில் செய்கின்ற தானத்தை மிஞ்சி கிரக சோதனை செய்ய முடியாது.
இங்கே சூரியன் இந்த திருவண்ணாமலைக்கு நேராக உச்சி சூரியன் செல்ல முடியாது. பார்த்து சொல்லுங்கள். அப்படியே ஒரு சுத்து சுத்தி தான் போக வேண்டுமே தவிர திருவண்ணாமலையை நேரடியாக குறுக்காக கிராஸ் செய்ய முடியாது. அப்படி சூரியனுக்கு இந்த சட்டம் இருக்கின்றபடியால் மனித குலம் நாம் செய்கின்ற தர்மம் சிறு துளியாக இருந்தாலும் பெரும் மலை போல் உங்களுக்கு உயர்ந்து காட்டும் அற்புதமான திரு அண்ணாமலைக்கு வாருங்கள். அவரவர்கள் இந்த சந்திர கிரகணத்தையும் மாலையபட்சம் பதினைந்து நாள் அமாவாசையுடன் நிறைவேறும் இந்த காலத்திலே நீங்கள் எல்லாம் பங்கு பெற வேண்டும், பங்கு பெறுவீர்கள். இதை பல பேருக்கு எடுத்து சொல்வதும் பெரும் புண்ணியம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா.